நலமுடன் யாவரும். இன்றைக்கி நம்ம வெஜிடபிள் பிரியாணிக்கு ஈஸியாக டேஸ்ட்டாக எப்படி பண்ணலான்ட்டு உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்கிறேன், நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு என்ன பண்ணணும், வெங்காயம் 4 வெங்காயத்தை நறுக்கி வச்சுக்கணும். தக்காளி 4 நறுக்கி வச்சுக்கணும். இஞ்சி ஒரு 25 கிராம் நறுக்கி வச்சுக்கணும். வெள்ளைப்பூடு, கொத்தமல்லி இலை கொஞ்சம், புதினா கொஞ்சம், இது வந்து மிளகா 2 மிளகா. இப்போ 4 பேர் சாப்பிட்றதுக்கான ஐட்டம்ஸ் நான் சொல்லிகிட்ருக்கேன். இதை வந்து என்ன செய்யணும், ஒன்று ரெண்டாக மிக்சியில் போட்டு மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுக்கணும். அதுக்கடுத்து காலிஃப்ளவர் ஒரு 100 கிராம் நறுக்கி வச்சுக்கணும். கேரட் ஒரு 100 கிராம், உருளைக்கிழங்கு ஒரு 50 கிராம், வெங்காயம், பீன்ஸு சேர்த்துட்டு ஒரு 25 கிராம் நறுக்கி வச்சுக்கணும். புதினா கொத்தமல்லி இலை வந்து குட்டியாக நறுக்கி வச்சுக்கணும். அதுக்கு பிறகு இது அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கணும். என்னென்னா பெருஞ்சீரகம், சிறுஞ்சீரகம், நெக்ஸ்ட்டு வந்துட்டு உங்களுக்கு கிராம்பு, முந்திரியை வறுத்து போடுறதுக்காக வச்சுருக்கிறேன். அதே மாதிரி இந்த இலை இருக்குல்ல, பிரிஞ்சல் இலையும் வறுத்து போடுறதுக்காக வச்சுருக்கேன். மற்றெல்லாம் நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். மிக்சியில் நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல, அது எல்லாத்தையும் ஒரு மிக்சியில் போட்டு நம்ம ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுக்கணும். ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுக்கணும். வெத்தலை நம்ம அதை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கணும். குக்கர் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு முடிச்சுட்டு 50 நெய்யும் பிரிஞ்சால் இலையும் கொஞ்சம் கிராம்பு பட்டை அதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதோட வெங்காயம் 2 வெங்காயமும் மிளகாய் ஒரு மிளகாயும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இது பொன்னிறமாக வறுத்த பிறகு நம்ம நறுக்கி வச்ச வெஜிடபிள்ஸ் இருக்கு இல்லையா, காலிஃப்ளவர், கேரட்டு, உருளைக்கிழங்கு அதெல்லாம் போடணும். கடைசியில் அந்த அது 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 தாளித்து வந்த பிறகு நம்ம தக்காளி பழமும் போட்டு அதில் கொஞ்சம் தக்காளி வந்து ரொம்ப போட வேண்டாம், ஒரு 4 பேருக்கு 2 தக்காளி போட்டுக்கலாம். அரைக்கவும் செய்யணும், 2 தக்காளி நறுக்கியும் போடணும். இந்த உலக்குக்கு அரிசி வந்து 100 கிராம். இது வந்து ஒருத்தங்களுக்கு ஒரு இந்த ஒரு உலக்கு போட்ட போதும். 4 பேருக்கு 4 உலக்கு போட்டு தண்ணி வந்து இதுக்கு 2.5 டம்ளர் இதே அளவுக்கு 2.5 இல்லை 3 வச்சுக்கலாம். கொஞ்சம் குழச்சி வரணும்னா 3 வச்சுக்கலாம், உதிர உதிர வேணும்னா 2.5 தண்ணி வச்சுக்கலாம். இப்போது நம்ம எல்லாம் காலிஃப்ளவர் அந்த உருளைக்கிழங்குலாம் இருக்கு இல்லையா, அதோட போட்டு கொஞ்சம் கூட நான் நெய்னாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை தேங்காய் எண்ணெய், உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கலைன்னா ஆயில் ஆட் பண்ணிக்கலாம், சன்ஃப்ளவர் ஆயில். நல்லா வதக்கி வரணும். பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் நல்லா நம்மளுக்கு குக்கரில் இந்த ஃப்ரை ஆகி வருது. அதுக்கப்புறம் நம்ம அரிசி கொஞ்சம் வத்தப்பொடி 2 ஸ்பூனு, ஏற்கனவே மிளகாய் ஒன்று போட்டிருக்கோம், இஞ்சியும் போட்டிருக்கனால வத்தப்பொடி ரொம்ப போட வேண்டாம். வத்தப்பொடி 2 ஸ்பூனு, சாம்பார் பொடி 1 ஸ்பூன் போடுங்க. நம்ம அதை அரைக்கும் போதே பெருஞ்சீரகம், கசகசா, இஞ்சி, வெள்ளைப்பூடு, தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் 1 2 அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் சேர்த்து தட்டணும். நம்ம ப்ரெட்டும் போட்டுக்கலாம் நெய்யில் ரோஸ்ட் பண்ணிவிட்டு. அப்படின்னா ரஸ்க் இருக்கு இல்லையா, ரஸ்க்கை குட்டி குட்டி துண்டாக வந்துட்டு பீஸ் பண்ணி வச்சுட்டு அதை நெய்யில் வறுத்துட்டு இறக்கி வச்சுட்டு குக்கரில் பிரியாணி இறக்கி வச்சுட்டு அதை போட்டு உரக்கிட்டு கொஞ்சம் நேரம் வச்சுட்டு ஒரு 2 நிமிட்ஸ் 4 நிமிட்ஸ் வச்சுட்டு வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை போட்டு இல்லையா, அந்த வெங்காயம், தக்காளி, ஜீரகம், பெருஞ்சீரகம், கிராம்பு, ஏலக்காய், வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் அதில் போட்டு வெஜிடபிளோட நம்ம சேர்ந்து மிக்ஸ் பண்ணி அதை வதக்கிக்கணும். இன்னொரு நம்ம சட்டியில் என்ன பண்ணணும்னா நெய் கொஞ்சம் ஊற்றிட்டு ஒரு 4 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு பிரிஞ்சால் இலையும் போட்டு ரஸ்க்கு பீஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ரஸ்க் பீஸ் பண்ணதை லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம கொத்தமல்லியும் இதில் போட்டு நம்ம நல்லா ஃப்ரை ஆக்கிக்கணும். முடிச்ச பிறகு நம்ம நினச்சோன்னா அரிசியை போடுறதுக்கு ரெடியாக கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சா நம்ம நல்லாயிருக்கும். அரிசி ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்கோம். தேவையான அளவு உப்பு, சாம்பார் பொடி, வத்தப்பொடி ஒவ்வொரு ஸ்பூனு, வத்தல் பொடி 1 ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். எங்களுக்கு காரம் வேணும்னாலும் 2 ஸ்பூன் போட்டிருக்கோம், நீங்கள் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. சாம்பார் பொடி 1 ஸ்பூன். இப்போ நல்லா அரிசியில் நல்லா வதக்கி எடுத்துகிட்டு அரிசி போட்டுட்டு குக்கரில் விசில் வச்சு மூடி வச்சிடணும். இப்போது அரிசி போட்டுற வேண்டியதான். நம்ம அரிசி போட்டு ஒரு தடவை நல்லா விரகி விட்டுட்டு குக்கரில் ஒரு 100 கிராம் அரிசி உங்கள்கிட்ட உலக காமிச்சாலே அந்த அரிசிக்கு 2.5 கிராம் 2.5 தண்ணி அளவு வச்சுக்கலாம். இல்லை 3, அதுக்கு 3 அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, வெங்காயம், தக்காளி, காலிஃப்ளவர், பெருஞ்சீரகம், சிறுஞ்சீரகம், வத்தப்பொடி, சாம்பார் பொடி, உப்பு, ஏலக்காய், கிராம்பு, அண்டிப்பருப்பு, நெய், உப்பு, கொத்தமல்லி இலை, புதினா இவ்வளவும் போட்டிருக்கோம். பட்டை வதங்க போட்டிருக்கோம். அப்புறம் வந்து இதையும் ஃப்ரை பண்ணி வச்சுக்கிறோம். ரஸ்கையும் ப்ரெட்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். தண்ணி அளவு எல்லாமே கரெக்டாக ஊற்றியாச்சு. நம்ம வேணுங்கிற அளவுக்கு உப்பு எல்லாம் போட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணுங்கன்னா உப்பு போட்டுக்கலாம் நீங்கள். அப்புறம் ஒரு கொதி கொஞ்சம் கொதிச்சு தண்ணி வரும்போது லாக் பண்ணி குக்கரை விசில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா வெந்துடும், கரெக்டான பதத்துக்கு வந்துடும். அப்புறம் நம்ம டேஸ்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து சம்மல், தயிர் சம்மல் வச்சுக்கலாம், ரொம்ப டேஸ்டடாக இருக்கும். போட்டு மூடி வச்சிடணும். 4 விசில் வச்சுக்கலாம், 5 விசில் வச்சுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப குழஞ்சி தான் வேணும், பெரியவங்களாம் சாப்பிடணும் அப்படின்னா 6 விசில் கூட வச்சுக்கலாம் நீங்கள்.
ஒரு 5 விசில் வந்துட்டு எடுத்துக்கலாம். நம்ம 4 பாக்கெட் தயிர் போட்டிருக்கோம். அதுக்கு எடுத்துகிட்டு தேவையான அளவு 5 வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டு பொடிசாக நீள நீளமாக அரிஞ்சிட்டு அதில் விறகணும். தேவையான அளவு உப்பு, மிளகாய் ஒரு சின்ன துண்டு மிளகாய் போட்டுக்கலாம், கொத்தமல்லி இலை. பச்சடி ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்குது. குக்கரை ஓப்பன் பண்ண போகிறோம். விசில் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம், இதில் கொஞ்சம் லெமன் ஆட் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், அதை விரகிட்டு அப்புறம் நம்ம ப்ரெட் வச்சுருக்கோம் இல்லையா, ப்ரெட்டையும் அதில் போட்டு சூடோடு விரகி வச்சுட்டு ஒரு 2 நிமிட்ஸ் வெயிட் பண்ணணும். நல்லா விறகுங்க. விறகும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நெய்யில் வறுத்த ப்ரெட்டையும் போட்டு, ப்ரெட் அல்லது ரஸ்க் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். நெல்லை சைவ சமையல் ரெடி ஆயிடுச்சு பிரியாணி இன்றைக்கி. அதோட டீட்டெயிலாம் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அதை மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ப்ரெட்டை ஸ்வீட்டில் வந்து டிப் பண்ணி வச்சுக்கிறோம். வெஜிடபிள் கேரட்டை வந்து அப்படியே வந்து க்ரீனாகவும் வச்சுக்கிறோம். தயிர் பச்சடி பிரியாணி ரெடி. டேஸ்ட் பண்ணலாமா? வாழ்க நலமுடன் யாவரும்.